அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போல் இருப்பேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராஜா வருவாகனு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை காணலையே. மாமா
ஏமா
மாமா
என்னத்தா?
மாமா
ஏய் கைய கீழே போடுற ஒரு மாதிரியா இருக்கு.
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
ஆமா வருவாகனு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல?
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ள போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போலி இருப்பேன். போதும் போட்டு
எங்க இப்படி அடிச்சா தானே ஒத்துக்கிறீங்க, இல்லைன்னா வேற ஆளை தள்ளிட்டு போயிடுறீங்க.
போதும். ஆமா, நீங்களும் அப்படியே அடிச்சு தள்ளிடுவீங்க.
ஏய் ஒரு நாள் வாய்ப்பு கொடு.
ஆம்பளையால் பூரா சொல்கிற ஒத்த வார்த்தை இதுதான், நாங்கள் ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலையும் பொழந்து தள்ளிடுவோங்கிறது.
எப்படி ஆமாடி பொழந்துருவோம் பொழந்து.
கட்டிங்க போட்டு படுக்கிற முண்டையதான் அம்புட்டு நாங்கள் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது.
ஒரு நாள் கட்டிங்க போட்டு தூங்கிட்டா அதையே சொல்லக்கூடாதுடி.
ஒரு நாள் செய்கிறதும் எல்லாம் ஒன்றுதான். போங்க போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுவாங்க.
ஆனா உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஏமாந்து போவ போ, அவளை தான் சொல்ல முடியாது.
ஏன் ஏண்டி
வெளி தோட்டத்தை பார்த்து ஏமாந்து போகாத.
நீயும் பெண் தானே, நீயும் பெண் தானே?
நான் என்னதே உள்ளே வந்து பாரு, ஆப்ரேஷன் பண்ணி கிடக்கும். போயிட்டாங்க, போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க. அடியே ஏத்துறா
அக்கா வேமா சீக்கிரமா வாங்க.
நைவா ஏத்துறா உன் வாயில மைக் செட்டில் வாலி மாத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதுல ஆ பாடி வாலி மேத்த சொல்லுவியா?
அக்கா அக்கா அந்த மாட்டுக்கு கொம்பு பாருங்க, குத்துனா குடல் வெளியே வந்துரும் போல.
வாயில என்னடா
டேய் அது கொம்பு இல்லடா, கொம்பு இல்லடா.
புடிச்சு கடிச்சு வைடா. வந்துடும்
அடியே நம்மள எங்கடி போகிறோம்?
தோழிமா, காட்டுக்குள்ளே போறோம்.
என்ன சாணி போடவா?
ஆ திணைக்காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
அடியே நான் உன் உயிர் தோழி தானே.
என்ன? ஆமா.
இது வரைக்கும் தெனக்காடு நான் பார்த்ததே இல்லை.
அப்ப நீங்க எந்தெந்த காட்டுக்குள்ள போனீங்க மேடம்?
எனக்கு தெரிஞ்ச காடு பூரா ஆரஸ்பதி காடு, முந்திரி பருப்பு காடு தான்.
அங்கையெல்லாம் யாரை கூட்டிட்டு போன?
இதுக்கு மட்டும் எக்கோ வைப்ப.
அடியே, வாழ்க்கையில் பெண்ணா பிறக்கவே கூடாதுடி.
ஆ ஆமா,
மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. எதுக்கு நீ நாயை கூப்பிட்ற?
பரிதாபப்பட்டேன்.
பரிதாபப்படுற மாதிரி தெரியல, நக்கல் மசூட் பண்ணுற மாதிரி தெரியுது. வர வர எனக்கு உலகையே வெறுத்து, உலகமே வெறுத்து போச்சுடி. யார் பொட்டை பொறிக்கு பையன், அவ்வளோதான். இதில் வெட்டித்தனமாக சொல்லிக்கிறது, நாங்கள் பொழந்து தள்ளிடுவோம்னு.
பெண்மணி, நீ இந்த உலகத்தை வெறுத்ததுக்கு காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
என்னடி இப்படி பேசாத, எரிச்ச மசுரா இருக்கு. பெரியவங்க நக்கீரன் பேச்சு தூய தமிழில் தான் பேசுவாங்க.
அப்படி சொல்லாத.
நீ ஒரு மொட்டை நாயி, நான் ஒரு மொளை நாயி, அது ஒரு முடிச்சு வைக்க நாயி.
அப்ப ஆல்ரவுண்டுக்காரே
அடியே, வாழ்க்கையில் ஏன் தெரியுமா பெண்ணாக பிறக்கக்கூடாதுங்கிறேன்?
ஆ ஏன்
இந்த பெண்கள் வாழ்க்கையே கூண்டுக்குள்ள ஆடப்பட்ட கிளிகள் மாதிரி.
அது எப்படி?
பிறந்த உடனே அப்பா அம்மா பாதுகாப்பு.
அப்பா அம்மா பாதுகாப்புல வாழும், அண்ணன் தம்பியை பாதுகாப்புல வாழும், கணவருடைய பாதுகாப்பு, காலம் போன கடைசியில் பிள்ளைங்க பாதுகாப்புல வாழுவோம்.
அதே பொண்ணு வயசுக்கு வந்துட்டா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா காலம் போன கடைசியில் இப்படி தாண்டி
அதுகளுக்கும் பாரமா இருந்தா முதியோர் இல்லத்துல போய் வாழும்.
இது தாண்டி நம்ம வாழ்க்கை. கடைசியில் நம்ம பார்க்கறது கூட நாதி இல்லாமல் அனாதமத்தான் கிடப்போம். குருட்டு முண்டை பார்க்கல ஒன்றே வச்சுக்கிட்டு காவலுக்கு போகிறோம் பாரு. அதுதான் நினைக்கும் போது வேதனையாக இருக்குது. அழுகாத,
உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதடா செல்லக்குட்டி.
எனக்கெல்லாம் ஆள் இருக்குது. ஆள் இல்லைன்னு நான் சொன்னேன்னா இந்த மைசூர்காரில் ரெண்டு ஒரு இருக்கு.
எனக்கு மட்டும் ஆள் இல்ல.
அந்த நரைச்ச மண்டை நான் பார்த்துக்கிறேன்,
கருத்த மண்டையை நான் பார்த்து எக்கா வைக்காத பொழந்தியா விடுவேன்.
நீ பார்த்துக்கோ.
அப்புறம் நானு
ஏய், நீ பொழந்தா அப்புறம் யூனிட்டை தள்ளிடுவாருடி.
ஹலோ, நான் அதை சொன்னேன்.
அவரை நம்பி சொல்லாத, அதுவும் முத்தை நம்பாத, ரொம்ப மோசமான ஆள். இதை கூட நம்பிடலாம்.
முத்து முத்துன்னா அவரா?
ஆ, அதுதே மானாமதுரை இங்கே பாரு.
முத்து போதார் நீ
ஆ என்னது நம்பி போகாதடி, ஏமாந்து போவ.
பரவாயில்ல.
சொல்கிறத கேளு. அதுக்கு இங்கே போனாலும் பிரயோஜனம். அது அது ரேஸ் மாடுடி, அது காயடிச்ச மாடு.
ஏன் அப்ப அது
அடியே,
சொல்லுங்க மேடம்,
உன்கிட்ட ஒன்று கேட்கவா?
சும்மா கேளு.
வயசுக்கு வந்ததுக்கப்புறம் கிழவிகள்லாம் சேர்ந்து ஒரு உலக்கையை முன்னாடி போடுவாங்க, பார்த்துருக்கியா?
ஆ ஆ விளக்கமாறு அருவா.
அது பக்கத்தில் ஒரு விளக்கமாறு போடுவாங்க. அதெல்லாம் ஏண்டி போடுறாங்க?
பிள்ளை பக்கத்துல காத்து கருப்பு அண்டிருச்சுன்னா பிள்ளை பயந்து போயிடுவாளு அப்படின்றதுக்காக அந்த உலக்கை, விளக்கமாறு, அருவா மூணு பொருட்கள் போடுகிறார்கள்.
ம் படையில் இன்னும் மாடி இந்த உலகம் இதை நம்பிட்டு கிடக்குது.
இதை தாண்டி இன்னும் நம்புது.
அதெல்லாம் பிராடு, ஊரை ஏமாத்துறதுக்கு.
அப்ப தாங்கள் கண்ட உண்மை என்னவோ?
காற்று கருப்பு இந்த மூத்திர வாடைக்கு வந்து வந்துதாக்கா ஓடி லூசு கழுத.
ஆ
அந்த உலக்க உரல் இதெல்லாம் எதுக்கு தெரியுமா போடுறாங்க?
எதுக்கு?
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும்.
ஆ சரி,
அந்த பொம்பளை பிள்ளை அந்த உலக்கையை தாண்டும் போது நினைக்கணுமா, இந்த மாதிரி உலக்க பல உலக்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருமே.
எப்படி?
நெல் குத்த, மிளகா குத்த, மல்லி குத்துறதுக்கு
சரி, அப்ப அந்த விளக்கமாறு ஆ
விளக்கமாறா ஒரு உலக்கையோட நீ நிப்பாட்டிக்கிட்டேன்னா உனக்கு மரியாதை.
சரி,
அடுத்த உலக்கையை பார்க்கும் நினச்ச விளக்கமாறு பிஞ்சு போகுங்கிறதுக்காகத்தான் அந்த விளக்கமாத்த போட்டிருக்காங்க.
விளக்கமாறு விளக்கமாருக்கு சொல்லிட்ட.
ம் அத்தை மீறிய நீ அந்த உலக்கையை பார்க்கும்னு ஆசைப்பட்டேன்னா கருத்தருவா வச்சு ஒரு வரட்டுன்னு குளிச்சு போடுவோங்கிறதுக்காகத்தான் அந்த அருவா போடுறாங்க.
அப்ப அருவாளுக்கு எதா?
வாயை வாரு, தின்னி முண்டை தின்றதை வாரு. நான் எவ்வளவு சோகமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தின்னி கேட்குது.
எனக்கு சோறுதே முக்கியம்.
வந்து கொடுத்தாங்களடி, பரவாயில்ல சாப்பிடு.
பூச்சியா இருக்குது.
அடி,
ஆ,
நானும் ஒருத்தர் லவ் பண்ணுறேன்.
நானும் ஒருத்தரை லவ் பண்றேன்.
பாத்தியா, நக்கல் மசூர் பண்ணாதுன்னு சொல்லிட்டேன். நான் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீ பாத்தியா நக்கல் பண்ணுற பாத்தியா?
நானும் ஒருத்தரை லவ் பண்றேன்.
யாரடி?
நீ வேற பண்ற?
அவர் இங்கே தான் இருக்கார்.
கூட்டத்துக்குள்ளையா?
இல்லடி, ரோஸ் கலர் சட்டை போட்டிருப்பார்.
ஓரமாவா?
மனசுக்குள்ளே அஜித்துன்னு நினப்பு, மண்டை பூரா நிறைச்சி கிடக்கும்.
முத்து மாமாவையா?
ஆமாண்டி, வஞ்சகமில்லாத மனுஷன்டி, வினையும் தெரியாதடி.
அப்ப நீ அவர்கிட்ட எதை பார்த்து மயங்குனா?
அது ஒரு பெரிய கதடி.
எங்க உன் கதையை அவுத்து விடு, நாங்க எல்லாரும் கேட்குறோம்.
அவுத்து விட்டா ஒன்றரை முழத்துக்கு அங்கே போகும், எக்கோ வேணாம். அடியே, இப்போ இந்த இங்கே கொலை கட்டியிருக்காரா?
ஆ, ஆமா, இந்தா இருக்கு.
அதே மாதிரி இந்த இங்கே கொலை கட்டியிருக்காரா?
ஆமா,
அதே மாதிரி எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவங்க தான் மைசெட்டு ஓட்டிருக்காங்க.
இத்தனை வருஷமா காவலுக்கு வர்ற, உன் ஊரு பேரை மட்டும் சொல்ல மாட்ற.
ஆ, நீ கேட்டால் தானே சொல்ல முடியா?
உன் ஊரு பேர் என்ன?
இழுத்தடிச்சாம்பட்டி.
சரி,
சாமி ரொம்ப துடியான தெய்வம்டி.
சாமி பேரு
பொந்து கருப்பு,
பொந்து குடைச்சா என்ன பண்ணுவாரு?
பொந்துக்குள்ளே தான் இருப்பார். போய் சாமி கும்பிட வந்தால் பொந்துக்குள்ளே கையை விட்டு தான் சாமியை கும்பிடணும்.
என் பேர் ஏன் என் சாமி பேரு கடப்பாறை முனிய.
நம்ப மாட்டேன்.
ஏ, ரெண்டுக்கும் பொந்துக்கும் கடப்பாறைக்கும் நல்லா இருக்கும்.
எப்படியா எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவங்க தான் மைசெட்டு போடுறாங்க.
சரி
அந்த அந்த ரோஸ் கலர் சட்டை இருக்குல்ல, ஆ, தொழில் மேலே ரொம்ப பக்திடி.
முத்து மாமா. சரி,
கையிலேயே மடித்து கட்டிக்கிட்டு மரத்தில் ஏறுவாரடி. போஸ்ட் மரம், புளிய மரம், பொங்க மரம், ஒரு மரத்தை விட மாட்டேன் மனுஷன்.
தொழில் என்ன சும்மாவா? ஆ,
என் வீட்டு பக்கத்தில் பெரிய மாங்காய் மரம், பக்கத்தில் அடிக்குடா, குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஓ, அடடா. சரி,
மரத்தில் சல சலன்னு சத்தம் கேட்குது.
பசங்க யாராவது மாங்காய் போடுங்க ஏறிப்பாங்க.
அப்படி தாண்டி நினச்சேன்.
ஆ,
களவாணி பழுக மாங்காவை களவாண்டாங்க, திருட்டு பழுக, கீழே விழுந்து கையை காலை உடச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி குழாயில் தண்ணி அடிக்கிறத விட்டு விட்டு மரத்தில் இப்படி அண்ணாந்ததான் பார்த்தேன்.
ஆமா, பாவம். சரி, அண்ணாந்து எதை மேடம் பார்த்தீங்க?
ஆவி மனுஷன் கொலா கட்டுற அவசரத்தில் உள்ள டவுசர் போடாமல் எரிக்கா. பச்சையாக தெரியும் மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பாக தெரியுது.
நீ உடனே தொடரிய போட்டு இழுத்துருக்காம.
நான் துரட்டியை போட்டு இழுக்காத நீ மாங்காய் பச்சடி கேட்க என்ன மாசத்துக்கு? இப்போ கூட வர டவுசர் போட மாட்டியா உட்காந்துருக்கு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நாங்கள் டவுசரே போட மாட்டோம், காத்தோட்டமாக இருக்கும்.
நானும் போட மாட்டேன், ஃப்ரீயா இருக்கும்.
அவஞ்சு போகுது கரும்பு மூத்திரம் மைமூர் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போகுது. அடியே,
அறிவு கட்டவளை, பொம்பளை பிள்ளைங்க எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, என்ன பேசுற?
காட்டுக்குள்ளே நம்ம மட்டும்தானே இருக்கோம். அடியே, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ.
காட்டுக்குள்ள நம்ம மட்டும்தான் இருக்கோம்னு மைசூர்கார பண்ணி எதுக்கு இழுத்தா?
பிறக்கும்போது நம்ம என்னத்தை கொண்டு வந்தோம்?
போகும்போது என்னத்தை கொண்டு வைப்போம்?
ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
இந்த உடம்பு என்ன உடம்பு? தோல் உடம்பு தானே, சத நரம்பு.
தோல் சதையும் எலும்பு
செத்ததுக்கப்புறம் என்ன செய்வாங்க?
ஒன்று புதைச்சிடுறாங்க, இல்லைன்னா கொண்டு போய் எரிச்சிடுறாங்க.
அவ்வளோதாண்டி, மண்ணு தின்ற உடம்பு.
நெருப்பு தின்ற உடம்பு.
மனசை பைபிளி தின்னுட்டு போகுதுடி.
பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான்.
பல்லு இல்லாதவன் சப்பி சாப்பிட்றியான், அவ்வளோதான். ஆமாம், நீ யாரையாவது விரும்புறியா?
ஆமாம்,
யாரடி விரும்புகிற?
ஏய் சும்மா சொல்லு, வெக்கத்தை பாரு. நீ யாரை விரும்புறேன்னு தைரியமாக சொல்லு. அம்மாட்ட சொல்லி உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம்.
சொல்ல மாட்டேன், அவரை காணோம்.
காணாமாவா? அப்பன்னு இந்த ஊருக்குள்ளே தான் நீ பிராக்கெட் போட்டு வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். சும்மா சொல்லு.
இல்ல, எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தார் ஒருத்தர்.
ஓ அவரா? நீ இப்படி சொல்லுவேன்னு சொல்லி தாண்டி போயிட்டார் அந்த மனுஷன். சரி பரவாயில்ல,
அந்த வர்றாரு வேறு. என் என் கருத்த குஞ்சு, என் சாமி, அடி
எல்லா குஞ்சும் கருப்பு குஞ்சு தானே, அவர் மட்டும் குஞ்சுன்னா வித்தியாசமாக இருக்கும்.
என் வயிற குஞ்சு, என் கருத்த வயிறா அந்த
ஓ யார் அவரா? ஆண்டிகளா? அடி என் ஜிங்க
என்னை நினைச்சு ஓடா தேஞ்சிட்டிய மாமா.
எல்லாம் கை பொண்டாட்டியை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு பாவத்தை போயிடுச்சு. அடியே
உக்காருங்க மாமா.
உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லவா?
சொல்லுங்க.
நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயத்தை ஏற்றுக்கிறேன்.
ஆ
உலகத்தில் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணு, குடிகாரன பையனை கூட கல்யாணம் பண்ணு, திருத்தி போடலாம்.
சரி. ஓ ம்
இந்த கஞ்சா குடிக்கு போயிலுக்கு இருக்காங்க பாரு, அவங்கள கூட கல்யாணம் பண்ணு, திருத்தி போடலாம்.
ம் ஓ
ஆனால் இந்த கணேஷ் கோயிலில் விட்றாங்க பாரு,
மேடம், உங்கள் வார்த்தையில் பிழை உள்ளது.
என்ன
அதன் பெயர் கணேசி புயல் அல்ல,
எடுத்துக்கிட்டு அடிச்சுன்னு வையே
அதன் பெயர் பூஸ்ட்.
பூஸ்டா கால் விலங்காச்சி இருக்கேன்.
எனர்ஜி கொடுக்குமாம்ல.
அதை உள்ளங்கையில் போட்டு கசக்கி ஆட்டு புழுக்க சைஸில் கொண்டு வந்துடுவாங்க. அதை உதட்டில் வச்சுக்கிட்டு நீக்கி உதட்டில் போட்டுக்கிட்டு அமுக்குறது. அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பியாம் பாரு.
காமக்க பொண்டாட்டி வாங்கி சேர்ந்து மணக்க முடியாது.
அதோட அந்த பொம்பளை குருணை மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்.
ஐயா
அதில் மாமன்ட்ட கேட்டுக்க, அதெல்லாம் போடுவீங்க போடுவீங்களா?
மாமா போடுவியா? அப்ப நீ முத்தம் வாயில கொடுக்காத.
எல்லாமே இருக்கு. நீ செத்தடி. சரி அம்மாவை கூப்பிடுமா. போயிட்டு வந்துட்டீங்களா? அம்மா
என்ன ஓயாம தடவி தடவிட்டு ஓடுறியா?
அவ்வளோதான், மூத்திரத்தை குடிச்சிட்டு ஓடிடு நாக்குட்டி. வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா.
எங்கிட்டு வழி இருக்குன்னு தெரியலம்மா, ஏதோ கூட்டமாக்களை வாங்க. அப்பா அந்த ஸ்க்ரீனை பூரா அவுத்து விடுங்கப்பா.
நான் நாய் நக்கிருச்சு, அதனால
மதுரையில் மதுரையில் வளையல்கார சந்தை ஒன்று இருக்குது. அங்கே சேட்டை பான் பிராக்கை போட்டு நல்லா நக்குவாங்க.
தங்கமே அதுல சிவப்பாயிட்டான்.
அங்கே ம்
ஆடு செழிக்க வேணும்.
எடுத்து எரிஞ்சு
வாங்கம்மா.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது கேட்டேன்.
நான் கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை என்பேன், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை என்பேன். கண்மீனாக மானாக நின்றாடவோ, சொல்தேனாக பாலாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ.
மாலை நேரம் உறவானது.
ஓ
ஓ
ஓயா.
நான் வந்தாய்
நூறு வயது
கேட்டேன் தந்தாய்
ஆசை மனது நிலை கண்ணாடி களம் கண்டு மலர் கீழூரும் கிண்ணம் என்றும் இணை கண்ணாடி கண்ணம் தொட்டு மலர் கீழூரும் கிண்ணம் என்றும் அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா.
ஆ ஓ ஓ
அது சிந்தாமல் கொள்ளாமல் அன்பு தேனோடை பாய்கின்ற
பக்கமா வேக்கமா
மன்னன் தோளோடு பின்னிக் கொள்ளும் கீழ் இவ தேரேறி பின்னி செல்லும் உன்னை நெஞ்சென்ற மஞ்சத்தில் உந்தன் கை கொண்டு உண்ணாத கண்ணித்தே உன்னை
பிள்ளை பிள்ளை சந்தித்தேன் உன்னை நின்ற மஞ்சத்தில் சந்தித்தேன்.
உந்தன் கை கொண்டு உண்ணாத கண்ணித்தே.
ஓ பெரிய மைக்கேல் ஜாக்சன். நான் நினைத்தேன் வந்தாய் உனக்கு
எல்லோருக்கும் நூறு வயது
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது
ஈடை நூலாடை பின்னிக் கொள்ளா அதில் மேலாடை மூடி செல்ல.
ஓஹோ
ஈடை நூலாடை பின்னிக் கொள்ளா அதில் மேலாடை மூடி செல்ல.
ஆஹா ஓஹோ
இந்த பூமேனி காணாத கண்ணு சொல்லி தீராத இமைகள் என்னன்னு. இந்த பூமேனி காணாத சொல்லி தீராத ஏமைகள் என்னன்னு.
கண்ணு. ஓ நான் நினைத்தேன் வந்தாய் உனக்கு நூறு வயது
நான்
கேட்டேன் தந்தாய் ஆசை
ஆசை மனது
நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை என்பேன்.
ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாரு என்று.
கண்மீனாக மானாக நின்றாடவோ, சொல்தேனாக பாலாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துரவாட, மாலை நேரம் வந்துரவாட.
காட்டவோ காட்டவோ. ஓ ஓ.
நீ யாருதா?
இந்த இடத்துக்கு புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேம்மா.
ரொம்ப பணிவா இருக்கிறியே.
இப்போ என்ன மரியாதை கட்டவ?
ஆனா உன்னை பத்தி எங்க அப்பா ரொம்ப சொல்லியிருக்கிறாரு.
நான் ஒருத்ததான் மரியாதை தந்தேன். ம்
ரொம்ப அடக்கமான பொம்பளை புள்ள ஒருத்தி வருவா, காவலுக்கு துணைக்கு வினைக்கு இல்லை அப்படி.
உங்கள்கிட்ட பேசுனானா உங்களோட வச்சுக்கணும். கிழட்டு முண்டை என்னைய பேசுனானா போட்டு போகணும்.
ஏய் நாரமுண்ட, அம்மா நிற்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், மரியாதை கெட்டு போகும்.
ஏய் போடி கழட்டு முண்டை போடி. அம்மா இருக்க வாய்க்காக பார்த்துக்கிருக்கேன். சக்காலத்தி முதல்ல நான் தூக்கி போட்டு அறுத்து போட்டு போயிடணுங்க.
ஒழுங்காக பேசுறி.
போடி கழட்டு முண்டை.
இப்படி பேசுறேன்னு அம்மாவே தெரிஞ்சு உள்ளே ஓடிட்டாங்கடி. அம்மா இங்கே வாங்கம்மா. இல்லைம்மா இல்லைம்மா, மித்த சிரிப்பாட்டு அம்மா அதெல்லாம் நீங்கள் இடத்துக்கு தலைவி வந்திருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்குன்னு ஒரு மாதிரி வீட்டில் வச்சுக்கிறேம்மா.
ஆமா ஆமா, உங்க சண்டையெல்லாம் வீட்டோட வச்சுக்கோங்க. அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாம்மா.
பேசிட்டு நந்தவனத்துக்கு வந்து வந்தாங்க.
அந்த ஓரமாக இருக்கு நந்தவனம்.
இந்த இடத்துல பார்க்கையில பாபா என் மனசு அப்படி இருக்குது.
ஆ
சூர்யா ஓ மனசு எப்படி இருக்கு?
பழைய துணியாக கிடக்குதுமா.
ஏய் அதானே, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுடி.
மனசு சொல்ல வந்தேன்.
இங்க வந்துட்டோம்னா எல்லா கவலையும் மறந்துடணும்.
ஆம்பளையில கண்டு எனக்கு வெறுத்து வெறுத்து வருது.
அப்படியெல்லாம் நீ சொல்லலாமா?
ஏன்
இந்த உக்காந்துருக்காருங்க கருவாப்ப, எடுத்துக்கிட்டு விட்டேன்னு வையே.
ஆடி பாடி அப்புறமா காவல் வேலை பார்ப்பான்.
கண்டிப்பா முத இடத்த வர்ணிப்பம்மா.
ம் எப்படி தெரியுமா வர்ணிக்கவா?
எப்படி
வெளிமணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனதா, நெஞ்சத்துள்ள சந்தனதா, அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என்ன
சந்தனத்தை தொட்டதுமே அடியே என் நெஞ்ச பறிக்காதடி,
உன்னை அள்ளி கொள்ள போறேன்,
ரொம்ப அழகாகத்தான், ரொம்ப மெதுவாகத்தான்,
கிள்ளி கொள்ள போறேன்.
வெள்ளிமணி கிண்ணத்துல
நல்ல நல்ல சந்தனதான்,
சந்தனத்தை தொட்டதுமே
பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூவு பூத்து பிஞ்சாகித்தா காயாகி போனவள் நானே. பாடு பிதானதேட காயானதேட அஞ்சாமல் கூரடி நீ எந்தா. அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா, இப்போது ஏனுங்க நேரந்தா. மெய்யான நாடும் மெய்யாக கூட மேலான போல ஒன்னாக சேர மரமேனு ஒரு நேராத சொல்லு மனை. இப்ப
அள்ளிக்கொள்ள போறேன் உன் அழகாகத்தான், துள்ளிக்கொள்ள போறேன் உன் மெதுவாகத்தான். வெள்ளிமணி கிண்ணத்துல நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள சந்தனம் தான்.
நல்ல நல்ல சந்தனதான்.
பாலும் தேனும் இப்போதுதான் உன்னாக சேர்ந்தது மானே. பாசாழ்வு நேசமல்லா என் கண்கள் பார்த்தது என்று எப்போது உன்னை நீங்காது வாழும் அண்ணால கேட்பது நானந்தா. குற்றால சங்கீதம் போலும் எப்போது என்னைய போலதான் அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோடு தஞ்சம். இனிமேலும் புரியாத ஒரு கேள்வி இல்லை.
கொல்ல போற ரொம்ப அழகாகத்தான், கொல்ல போற ரொம்ப மெதுவாகத்தான், வெள்ளி மணிக்கிணத்தில
வெள்ளி மணி நல்ல நல்ல சந்தனந்தான்
சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனந்தா இருக்காதடி
அடியே ராசாத்தி அன்பே இணைஞ்ச பறி
பறிக்காதடி,
பறிக்காதடி.
அள்ளி கொள்ள போறேன்
ரொம்ப அழகாகத்தான், ரொம்ப மெதுவாகத்தான்.
அள்ளி கொள்ள போறேன். ஆடி தன்னா நன்னே நானே தன்ன தன்ன நானே நானே தன்ன தன்ன நானே.
சரிம்மா, இப்படியே பாடிக்கிந்தா நல்லா இருக்குமா?
சூர்யா, பறவையில் வந்துருச்சு, விரட்டிடுவா.
பறவை விரட்டிடுவோம். டெய்லி என் கூட வர மாட்டேங்க,
நீ என் கூட வர மாட்டேங்கிற, நீ என்கிட்டாவது போற இல்ல.
வேற பக்கம் போயிடுறேன்.
விரட்டுற விரட்டுற பறவையெல்லாம் போகும் பாரு.
விரட்டிடுவோம்க்கா.
ஆளோளம் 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 சாளோளமே சாளோளம் ஆளோளம் ஆளோளம் சாளோளம் சாளோளமே ஆளோளம் ஓ சா
ஆளோளம்
சின்னஞ்சிறு
சிட்டுகளா
சிரி பாயோ தாரகளா
ஏ சின்னஞ்சிறு சிட்டிகளா சீரி பாயும் தாரகளா.
கண்ணகரி கண்ணகரி பறவைகளா காடை கௌதாரிகளா ஆளோளம் ஆளோளம்
சாலோளமே சாலோளமே.
ஆளோளம்.
ஒரு பறவையாது போதா?
போகாது.
இந்த பறவையெல்லாம் போகாது.
அதனால நான் என்ன செய்யணும்னு சொல்றேன்னா, பறவைகள் போகலைன்னா.
என்னம்மா? ஆமா.